Three Tier frame ஒர்க்ல நம்ம தெரப்பி கொடுக்குறோம். ஒன்னு டயர் 1. டயர் 1 அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து அந்த இந்த ஆஸ்பெக்ட்ல பாத்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பாத்துக்கிறோம், இன்டர் பர்சனலா, இன்ட்ரா பர்சனலா, சப்ளிமினலா, இல்ல சைக்காலஜிக்கலா, இல்ல பயாலஜிக்கலா, அந்த வெரைட்டியை ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கிறோம். அந்த வெரைட்டியை டிஃபரன்ஷியேட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நமக்கு என்னன்னா 3 டயர் ஃப்ரேம் ஒர்க் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டயர் என்னன்னா செலக்டிவ் சைக்கோதெரபட்டிக் ஸ்ட்ராட்டஜி. அப்பாவது அந்த பர்டிகுலர் ஆளுக்கு எந்த சைக்கோதெரபட்டிக் ஸ்ட்ராட்டஜி நம்ம தேர்ந்தெடுக்கணும், அதாவது target intervention for the psychological disturbance. அவங்களோட சைக்காலஜிக்கல் டிஸ்டர்பன்ஸ் தகுந்த மாதிரி ஒரு இன்டர்வென்ஷன் அவங்களுக்கு கொடுக்குறோம் நம்ம. அது இஸ்லாமிக் பேஸ்டா இருக்கலாம், இல்ல இன்டகிரேட்டட் பேஸா இருக்கலாம். இன்டகிரேட்டட் பேஸ்னா இஸ்லாமும் கலந்த ஒரு modern psychological approach integrated base சொல்றது. ஸோ அது காக்னிட்டிவ் ரீஸ்ட்ரக்சரிங்கா இருக்கலாம், அதாவது அக்கல் கிளியர் பண்றதா இருக்கலாம், இல்ல ஒரு நப்ஸ் கிளியர் பண்றதா இருக்கலாம். உதாரணத்துக்கு இதுல வந்து ஓசிடி, ஆன்சைட்டி, டிப்ரெஷன்ஸ் இதெல்லாம் ப்ரேயர் மூலமாக, ரீஃப்ரேமிங் தாட் மூலமாக இதெல்லாம் நம்ம செய்யணும். அது ஃபர்ஸ்ட் நம்ம செஞ்சு முடிச்ச பிறகு இதுதான் ஃபர்ஸ்ட் டயர். ஃபர்ஸ்ட் டயர். அந்த ஃபர்ஸ்ட் டயர்ல நமக்கு சில என்னென்ன உள்ளார இருக்குன்னு அதை பத்தி நான் டீட்டெயிலா சொல்றேன். அந்த டயரை வந்து நம்ம முடிச்ச பிறகு செகண்ட் டயருக்கு வரும். செகண்ட் டயர் என்ன, selective material and substance based therapy. First செய்யும் பொழுது நமக்கு தெரியும் இந்த இடத்துல சில சப்ஸ்டன்ஸ் வந்து நமக்கு தேவைப்படும். அப்ப செலக்டிவ் மெட்டீரியல், அப்ப அடிக்ஷன் ப்ராப்ளம், டிப்ரெஷன்ஸ்க்கு வந்து சில நியூட்ரிஷன் தேவைப்படும், லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் தேவைப்படும். அந்த இடத்துல நம்ம prophetic medicines, Ayurveda, physical exercise, prayer, நோம்பு, இது மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் இந்த இடத்துல நம்ம சொல்றோம். அது செரட்டோனின் கூட்டுறதுக்கோ, டோபமைன் குறைக்கிறதுக்கோ, இல்ல ரிதம் கூட்டுறதுக்கோ, கட் பிரைன் ஆக்சஸோ கொஞ்சம் மாடர்ன் நியூரோ பயாலஜிக்கல் கான்செப்டை இதுல கொஞ்சம் அப்ளை பண்ணி நம்ம என்ன செய்யறோம், நம்ம அதை ரெகுலேட் பண்றோம். ஸோ அந்த selective materialistic substance based therapy முடிச்ச பிறகு நம்ம என்ன செய்யறோம்னா உடனே ஹோலிஸ்டிக் செல்ஃப் பியூரிஃபிகேஷன் இந்த இடத்துல தஸ்கியா வரும். ஃபர்ஸ்ட் 2 ஃபேஸ் வந்து ஹீலிங் மட்டும் தான் நடக்குங்க. அந்த ஹீலிங் முடிச்ச பிறகு தஸ்கியா வரும். தஸ்கியானா செல்ஃப் பியூரிஃபிகேஷன். அது மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்கும், நான் மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்கும். அந்த தஸ்கியா எந்த அடிப்படையில இருக்கும்? One psychological distortion and biological imbalance are manage. First டயர்ல வந்து சைக்காலஜிக்கல் இம்பேலன்ஸ் சரி ஆயிடும். செகண்ட் டயர்ல மெட்டீரியலிஸ்டிக். ஈவன் மெட்டீரியலிஸ்டிக் சப்ஸ்டன்ஸ் அபியூஸ்ல பொருளாதார ரீதியான விஷயம் இருந்துச்சுன்னா ஸ்கில் நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளம்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உட்காந்து நம்ம வந்து கப்பிள் தெரப்பி கொடுக்குறோம் நம்ம. இல்ல ஒரு பேரண்டிங் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அந்த பேரண்டிங் ஒர்க் ஷாப்ல அட்டன் பண்ண வைக்கிறோம், அந்த ஸ்கில்ல கத்துக் கொடுக்குறோம். ஸோ அந்த இதெல்லாம் வந்து மெட்டீரியலிஸ்டிக்ல வருது உங்களுக்கு. அதெல்லாம் ஸ்கில் பேஸ் எல்லாம் மெட்டீரியல் பிஹேவியர் பேஸ்னா மெட்டீரியலிஸ்டிக்ல நம்ம சேர்க்கிறோம். அது சைக்காலஜிக்கல் ஃபேக்டரை ஃபர்ஸ்ட் கிளியர் பண்ணிக்கிறோம், அப்புறம் மெட்டீரியலிஸ்டிக் அப்புறம் பண்றோம். அப்புறம் ரெண்டும் ஹோலிஸ்டிக் அப்ரோச்ல இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகுறதுக்காக பண்ணும்போது இந்த person is in the best position to engage in the deep purification and high development.
அந்த இடத்துல healthy life style, support social tie, structure routine, financial responsibility, திக்ரு, முரக்கபா, fasting, charity அப்படின்னு சொல்றோம். இப்ப இதெல்லாம் என்ன சொன்னா ஃபிராக்மெண்டேஷன். நல்லா புரிஞ்சுங்க. இதெல்லாம் எப்படி இருக்கணும்? ஒரு ஃபிராக்மெண்டேஷன்ஸ். அது நக்கல் நப்ஸ் பேஸோ, கல்பு கைபு பேஸோ, கல்பு பேஸோ, அக்கல் பேஸோ, ரூஹு பேஸ் இல்லைன்னு to integrated balance on intellect, emotion, body, spiritual, இது எல்லாமே வரும். இது இன்னும் நமக்கு வந்து நுணுக்கமா போடுறதுக்கு ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி போட்டிருக்கோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் சைக்காலஜிக்கலா பயாலஜிக்கல் ஸ்ட்ரகிளா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுலேன்னு வந்து selective psychotherapeutic strategy, identification psychological disturbance, எப்படிப்பட்ட உளவியல் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னு பார்க்கணும். எல்லாமே இஸ்லாமிக் டெர்மினாலஜியில் சொல்லி கொடுப்போம் நம்ம. Islamic cognitive CBT with prayer and sublimations, அப்ப emotional stability and resilience. So இது எல்லாம் ஃபர்ஸ்ட் டயர்ல வருது. இந்த ரெண்டாவது டயர்ல selective material and substance based therapy. இதுல recognise the biological imbalance, neuro chemical, அவங்களுக்கு ஏதாவது கெமிக்கல் இன்கேஸ் இங்க சைக்காட்ரிக் உடைய ஹெல்ப் வேணும்னா கூட we have to support, refer the particular case to psychiatric doctor. நம்ம என்ன செய்யணும்? சைக்காட்ரிக் டாக்டர்ட்டையும் நம்ம பண்ணணும். Before doing the particular one we have to do the என்ன செய்யணும்? மேல உள்ளதை நம்ம செஞ்சு பார்க்கணும். மேல உள்ளதை நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். ஸோ அதுக்கு பிறகு முடிஞ்சிச்சுன்னா எனக்கு சைக்காட்ரிக் போறது விருப்பம் இல்லை, நான் திப்பி நம்பி எனக்கு தெரியும், எனக்கு ஹெர்பல் மெடிசன் தெரியும், எனக்கு அக்குபஞ்சர் தெரியும், எனக்கு ஆயுர்வேதம் தெரியும், எனக்கு ஹோமியோபதி தெரியும், அது. ஸோ அதெல்லாம் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். பயாலஜிக்கல் இம்பேலன்ஸை வந்து ஸ்டெபிலைஸ் த பாத்வே, கர்கரம், கட் பேலன்ஸ், இதெல்லாம் நம்ம வந்து கொடுத்துருக்கலாம். ஃபர்ஸ்ட்ல எமோஷனல் ஸ்டெபிலிட்டி ரிலேஷன் செய்யணும். அதுல வந்து சில ட்ரீட்மெண்ட் இருக்கு. இந்த இடத்துல வந்து நம்ம என்ன செஞ்சிடறோம்னா, இது வந்து இது மூணு வந்து நடுவுல உள்ள டயர்ஸ், இந்த நாலும். அடுத்தது வந்து holistic purifications, example examine the integral of இதெல்லாம் பார்க்குறோம். ப்ராக்டிஸ் ஹெல்த்தி லைஃப் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் திக்கர் முறக்கபா செஞ்சிடறோம். ஸோ அவுட்கம் வந்து இதுதான் வருது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யறோம்? செலக்டிவ் சைக்கோதெரபிக் ஏ, ரெண்டாவது பி, மூணாவது C. Are you getting my point? இப்படிதான் நம்ம வந்து இது ஒரு ஜெனரலைஸ்டு ஒரு frame work for the healing and தஸ்கியா. You getting my point? புரிஞ்சா உங்களுக்கு? ஆனா என்ன ஆகுதுன்னு இதுல உள்ளது ஒவ்வொன்றும் நீங்க கத்துக்கணும். எதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஆஸ்பெக்ட்ல கொடுக்குறோம், எதை பண்ணி என்ன கொடுத்துருக்கோம். இப்போ இன்னொரு ஒரு சாப்டர் பாக்கி இருக்கு. அதுல நான் என்ன சொல்ல போறேன்னா, அது இன்டகிரேஷன் ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன் பத்தி நான் சொல்ல போறேன்.